இந்த மினியேச்சர் அல்லி மாதிரி இருக்கு இல்லைங்க, இந்த குட்டி அல்லி, இது வந்து நம்ம இலைகள் மூலயமாவே வந்து நம்ம இன்னொரு புதிய செடியை வந்து உருவாக்கலாம். இந்த நடுவால் பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும், இது மூலயமா தான் வேர் பிடிச்சி வளரும். எனக்கு வந்து அனுப்பும்போது ஒரு ரெண்டு இலைகள் தான் கொஞ்சம் வேர் பிடிச்சி வந்த மாதிரி அனுப்புனாங்க. அதை போட்டதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு இது வந்து நல்லா வளர்ந்து நிறைய இலைகள் வளர ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் சீக்கிரமாகவே எனக்கு இது வந்து பூ வச்சிருச்சு. இப்போ நானும் வந்து அதே மாதிரி இலைகளை கவுத்து போட்டு ட்ரை பண்ணியிருக்கிறேன். டெய்லி வந்து என் பசங்க எடுத்து எடுத்து ஆராய்ச்சி பண்ணுறதுனால அது வளர்றது வந்து கொஞ்சம் டிலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். இதில் பாருங்கள், லைட்டாக வந்து ஒரு சின்ன இலை வந்து வந்திருக்குது குட்டியாக. மொத்தம் ஒரு ஆறு இலைகள் போட்டிருக்கிறேன். இதுலேயும் வந்து லைட்டாக இப்போ தான் ஒரு துளிர் வந்திருக்கு. அப்புறம் இங்கேயும் ஒரு மூணு போட்டிருக்கிறேன். இதுலேயும் பாருங்கள், லைட்டாக துளிர் வந்திருக்கா. இலைகள் மூலயமாவே நம்ம ஈஸியாக இந்த அல்லியை வந்து வளர்க்கலாம். இதில் எவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? ஒரே ஒரு இலை இருந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய ஒரு அல்லி செடியவே நம்ம வந்து உருவாக்கலாம். எனக்கு இந்த மாதிரி தான் அனுப்பி வச்சுருந்தாங்க. நான் அதை அப்படியே தான் நடவு பண்ணி கவுத்து போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசானோடனே அப்படியே மண்ணில் நடவு பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு செடியாக வந்து எனக்கு உருவாயிருச்சு. இப்போ இதுக்குள்ளேயே வந்து நிறைய குட்டி குட்டி செடிகள்லாம் வளர்ந்துருக்கு. இலைகள் மூலயமாவே நம்ம ஈஸியாக வளர வைக்கலாம். ஆனால் எல்லா அல்லியுமே இந்த மாதிரி வளர வைக்க முடியாது. ஒரு சில அல்லிகளை மட்டும்தான் இந்த இலைகள் மூலயமா நம்ம வளர வைக்க முடியும், செடியாக உருவாக்க முடியும்.